லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கம்.
வணக்கம் சின்ன.
நேற்று நடந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து சீமான்கிட்ட வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சீமான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற இந்த கண்ணோட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சூழல் வந்து பொதுவில் வந்து நேற்றே வந்து ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து சீமானுக்கு, ஆமாம், சீமானுக்கு பேரிடி, அவருக்கு வந்து வழக்கில் சிக்கல், அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் ஊடகங்களில் வந்தது.
அது நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க, நீங்கள் முடியுமா அப்படின்னு, மன்னிப்பு கேட்பாரா சீமான்?
அந்த வழக்கு சம்மந்தமாக விசாரித்த வகையில் வந்து இந்த வழக்கில் நீதியரசர்கள் வந்து பல விஷயங்களையும் அங்கே பேசியிருக்கிறாங்க.
ம்
அதில் வந்து சீமான் அவர்கள் சில வார்த்தைகள் வந்து ஊடகங்கள் முன்னாடி பேசுனது சம்மந்தமாக அந்த பெண் தரப்பில் வந்து அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக வந்து அந்த பெண் சில வார்த்தைகள் அவங்க பேசினது காணொலியில் போட்டதையும் இவங்க தரப்பில் பேசியிருக்காங்க. இதை வந்து நீதியரசர்கள் ரெண்டு பேரும் வந்து அதை கணக்கில் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ ஒரு ஆணாக வந்து அவங்க வந்து அது இந்த விஷயங்களில் பயன்படுத்திருக்க கூடாது. அது உண்மையும் கூட தான்.
ம்
அது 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 தவறு. இது நம்ம அதுக்கெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம்.
ஒரு சில வார்த்தைகளை தவிர்த்துருக்கணும்.
அது அவசியமே கிடையாது. நீங்கள் ஊடகங்களில் பேசுகிறதுங்க, நம்ம ரெண்டு பேரும் தனிப்பட்ட முறையில் பேசுகிறது வேறு.
ம்
நீங்கள் ஒரு பொதுவில் ஊடகங்களில் அது ஒரு பெண் குறித்து நீங்கள் சொல்லும்போது அது வந்து அந்த வார்த்தைகளில் கவனம் அவசியமானது. அந்த வகையில் சீமான் அவர்கள் வந்து அந்த வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கக்கூடாது. அந்த பெண் இவரை எப்படி திட்டினாலுமே கூட கடைசியில் வந்து இவர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு, அது சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பெண் ஆண் மோதல்களில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு சும்மா தான் இருப்பான்.
ம் ம் ம்
அவனை வெறி ஏற்றி நீ அந்த பையன் இந்த பையன் அது இதுன்னு என்னோன்னு பேசி கடைசியில் அவன் பண்ணும்போது அந்தால தலைவெறி கோலமாக வெளியே வந்துடுது.
நம்ம கோபமாயி நம்ம வேறு ஏதாவது ஒன்று விட்டுருவோம்.
பெண்கிற நம்ம அதுக்காக இது பெண்களுக்கு எதிராலாம் இல்லை. பொதுவாக நம்ம ஊர்ப்புறங்களில் நடக்கிற சண்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா அவன் அப்ராணியாக இருப்பான் வீட்டுக்குள்ளே. இந்த அம்மா போட்டு அவனை வெறியேற்றி இது பண்ணும்போது அவன் ஒரு கட்டத்தில் தாங்க முடியாமல் ஏதோ ஒரு அப்பு அப்பிடுவான்னு வைங்களேன்.
டென்ஷன்.
இது அந்தால உடனே வெளியே வந்து தலையெல்லாம் விரிச்சு போட்டு இந்த பாவி பையனை கொலை பண்ண போகிறான் அப்படின்னோடனே மொத்த ஊருக்காரங்களே பொம்பளைய போய் இப்படி அடிக்க வைக்கணும், அது உள்ளே போட்டு இவனை போட்டு சாத்து சாத்து சாத்திருக்கும், அது வெளியே தெரியாது. அதை மாதிரி என்ன இருந்தாலும் கடைசியில் சமூகத்தில் நம்ம பார்த்தோம்னா ஒரு பெண்ணை வந்து இப்படி பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரியான நிலைக்கு வந்துடுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா அந்த பயணங்களில் இல்லை அவ்வளோ ஏன் சார் போவானே, நம்ம பைக்கில் போகிறோம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாவது இடிச்சிட்டோம் வச்சிட்டோம்னா நம்மளை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சிருவாங்க.
ம்
அதே ஒரு பொண்ணு இடித்தாலும் சரி, அம்மா ஏதோ அடிபடலையம்மான்னு தூக்கி விடுறதுக்கு வருவாங்க.
சாரி,
அதுதான் இது.
உண்மைதான்.
அதே நம்மளே இடித்தாலுமே அந்த பொண்ணு வந்து நம்மளே இடித்து நம்ம கீழே விழுந்து கிடந்தாலும் இவன் மேலே தான் தப்புன்னு சொல்லுவாங்க. அது இந்த இதெல்லாம் கூட ஒரு மீம்ஸ்லாம் கூட யார் லேடிஸா எங்கள் சித்தப்பு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சிக்கல் தான் அது. ஆண்களுக்கு வந்து இது ஒரு சிக்கல். பெண் சார்ந்த விஷயங்களில் கவனமாக வார்த்தைகளை பயன்படுத்தி, இப்போ நம்ம கூட இந்த உரையாடலில் ரொம்ப தேர்ந்து வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டிய எந்த வார்த்தை, ஏன்னா நிறைய மனசுல உங்கள் மனசுலையும் நிறைய இருக்கும், என் மனசுலையும் நிறைய இருக்கும்.
எதை எதை பயன்படுத்த எதை பயன்படுத்தக்கூடாது.
ஆனால் அதை வெளியே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்போ நம்ம அந்த வார்த்தைகளை பார்த்து பேச வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா பொது சமூகத்தில் அப்படி தான் இருக்குது.
ஆனால் இந்த வார்த்தை கட்டுப்பாடு வந்து பெண்களுக்கு கிடையாதா?
இது இல்லையே, யதார்த்தம் அப்படி தானே இருக்குது. அவங்க என்னன்னாலும் பேசலாம், என்ன இது வேணாலும் சொல்லலாம். அதை வந்து பதிலுக்கு நீங்கள் வார்த்தைகளை விட்டிங்கன்னா நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. அதனால் அதை கவனமாக இருக்க வேண்டிய சீமான் அவர்கள் அந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தியதை வந்து தவிர்த்திருக்க வேண்டும். இனி வரும் காலத்திலையும் அதை தவிர்க்க வேண்டும் இந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா சீமான் அவர்கள் வந்து ஒரு தனி நபர் கிடையாது, சரியா? அவர் ஏதோ ஒரு சோத்துக்கு சிங்கி அடிக்கிற ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டு மணிவண்ணன் கூட சுற்றிக்கிட்டு இருந்த ஒரு டைரக்டராக இருந்தார் அப்படின்னு அப்படியே போயிருந்தால் அது தனிநபர் ஒரு இதாக போயிடும். ஆனால் அவர் வந்து அதையெல்லாம் கடந்து ஒரு இனத்துக்கான அரசியல் பயணத்தை முன்னெடுத்து பயணிக்கக்கூடிய ஒரு தலைவராக மாறியிருக்கார். அப்படிங்கும்போது அந்த தலைவருக்கான பண்போட இது வந்து தனிப்பட்ட முறையில் இருக்கலாம், கோபங்கள் இருக்கலாம், வைக்கலாம். எங்கள் அம்மாவை இப்படி திட்டுறாங்க, வைக்காங்க, பேசுகிறாங்க, நான் செஞ்சதுக்கு இது பண்ணதுக்குங்கிறதெல்லாம் கோபம் இருக்கலாம். ஆனால் பொதுவில் பேசும்போது சில வார்த்தைகளில் கவனம் அவசியமானது. அது சீமானாக இருந்தாலும் சரி, சின்னாவாக இருந்தாலும் சரி, பாலாவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் இது பொருந்தும். அதில் வந்து அவர் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா சீமான் அவர்களையும் வீழ்த்துவதற்கு பல வகையான வேலைகள் நடக்குது. இந்த பல வகையான வேலைகளில் எந்த வேலையுமே வந்து நெருங்க முடியலை. கடைசியாக திராவிட கூட்டத்துக்கு கிடைச்சிருக்கிற ஒரே ஆயுதம் இந்த ஒரு பெண் வழக்கு. இந்த வழக்கை வச்சு தான் சீமானை வந்து கையில் கண்ட்ரோல் எடுக்க முடியுமா, மிரட்ட முடியுமா, அசிங்கப்படுத்துறது இதுதான். இதை எடுக்கிற திராவிட கூட்டத்தோடைய யோக்கியதை என்னன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். மனைவி, துணைவி, ஏர்கூலர்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் சீமான் அவர்களை இந்த பெண் தொடர்பாக வச்சு வீழ்த்தணும், அதன் மூலமாக பொது தளத்தில் அதை வந்து இங்கே யாரும் ஏற்றுக்கலன்னு வைங்களேன், அந்த வழக்கு வந்து ஒரு இந்த வழக்கு அப்படிங்கிறத அதை யாரும் பெருசாக பொருட்டாக எடுக்கலை. பொருட்டாக எடுத்திருந்தால் வந்து சீமானவுக்கு ஏன் வந்து ஓட்டுகள் விழப்போகுது, 36 லட்சம் வாக்குகள் ஏன் எல்லாரும் தெரியுது. ஏன் எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்துலேயும் ஒரு காலகட்டத்தில் ஒரு பெண்ணோட பழகுவாங்க, திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. திருமணம் செஞ்சு சேர்ந்து வாழ்ந்து அக்கினியெல்லாம் வளர்த்து எல்லா பெரியவர்கள் முன்னணியில் நிச்சயம் பண்ணி திருமணம் பண்ணி வாழ்ந்து அடுத்த ஒரு வாரத்தில் எனக்கு அந்த பிள்ளை பையனுக்கு செட் ஆகலைன்னு அத்துட்டு பிரிஞ்சு போகிறாங்க.
அதுவே முடியல.
அதே இது வந்து காதல் திருமணம் செஞ்சு கல்யாணம் முடித்து அதில் வந்து முரண்பாடாகி போய் இதாகிறாங்க. இதையெல்லாம் கடந்து இந்த லிவிங் டுகெதர் அப்படின்னு புரட்சிகர திருமணம் வேறு இருக்குது. அந்த திருமணத்தில் வேற வாழ்ந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருக்கும் ஒத்து வரலன்னா பிரிஞ்சு போகிறாங்க. அப்படி சேர்ந்து பரஸ்பரம் விரும்பி சேர்ந்து வாழ்ந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல அப்படின்னு பிரிஞ்சு போன பிறகு நீங்கள் வந்து அன்னைக்கு சேர்ந்திருந்தப்போ எடுத்த படங்கள் இதைகளை வச்சு ஒருத்தங்களை மிரட்டுறதுங்கிறது வந்து இது கிடையாது, நியாயம் கிடையாது. அதுவும் இல்லாமல் கருத்து வேற்றுமை வர்றதுங்கிறது காதலிக்கும் போதும் வரலாம், திருமணம் செஞ்ச பிறகும் வரலாம், லிவிங் டுகெதர் முறையிலையும் வரலாம். அப்படிங்கும்போது இது இயல்பானது தானே. ஒருத்தங்களுக்கு பிடிக்குது, பிடிக்காமல் போகுது, பிடிக்காம போது ஒத்து வராதமா நீ உன் பொழப்பாரு என் பொழப்பாருன்னு போகிறது இயல்பானது தானே. ஆனால் இதை வந்து பின்னாடி ஒருத்தங்க வந்து அவன் வளர்ந்துட்டான் அப்படின்னா தேடி வந்து அவனை போனை போட்டு மிரட்டி காசை பிடுங்கிறது அப்படிங்கிறது எந்த வகையிலையும் நியாயம் கிடையாது. அதை வச்சு அதுக்கு அந்த வழக்கை அரசியலுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் நியாயமற்ற செயல். அது இது நம்ம இப்போ பேசுகிறதெல்லாம் வந்து நீங்கள் நினைக்கிற இந்த வழக்கு சம்மந்தமாக இல்லை, சீமான் சம்மந்தமான வழக்கு சம்மந்தமானதும் கிடையாது.
புரியுது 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 புரியுது. ஒரு ஜென்ரலாக சொல்கிறீங்க இந்த மாதிரி விஷயம்.
பொதுவான விஷயத்துக்காக சொல்கிறேன். பொதுவாக இப்படி ஆணையோ பெண்ணையோ பரஸ்பரம் மாறி மாறி அவர்கள் பழகிய காலத்தில் இருந்த அந்த இதை வச்சு பயன்படுத்தி ஒருத்தங்களை மிரட்டி பணம் பறிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கிரிமினல் குற்றம். அது ஒரு 420 செயல், சைபர் கிரைம் குற்றவாளி, அவர்கள் மீது நடவடிக்கை தான் எடுக்கணும். அதாவது ஒரு பொண்ணு ஒரு கல்யாணம் ஆகிருக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு பையன் வந்து முன்னாடி பழகுன காதலன் ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி இப்படி கேட்குறான் அப்படின்னா அந்த பொண்ணு வந்து புகார் கொடுக்கும்ல, என்னை வந்து மிரட்டி பணங்க கேட்குறான் அப்படின்னு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல.
ம்.
இதே மாதிரி தான் ஆண்கள் விஷயத்தில் நடந்தாலும் அவர்களுடைய மனைவிமார்கள் புகார் கொடுத்து அந்த இந்த மாதிரியான பெண் டார்ச்சர் பண்ணக்கூடிய பெண் மீது சைபர் கிரைமில் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்துருக்கணும். எடுக்கிறதுங்கிறது செய்யணும், அது செய்ய வேண்டியது அவசியம் கூட, செய்யணும்.
தொடக்கத்திலே செஞ்சிடணும்.
அந்த மாதிரி இந்த மாதிரியான இந்த இது வந்து ஒரு உதாரண வழக்குன்னு வைங்களேன். சீமான் அவர்களும் இந்த நடிகை வழக்குங்கிற ஒரு உதாரண வழக்கு. இந்த வழக்கில் ஓவராலாக நம்ம விசாரித்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா,
இந்த வழக்கில் நிறைய கோணத்தில் பார்க்கணும்னு சொல்கிறீங்க.
ஆமாம், பல வகையான கோணத்தில் பார்ப்போம்.
ம்.
நீதியரசர்களுக்கும் தெரியும்.
ம்.
நீதியரசர் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர்கள். அவர்கள் வந்து கர்நாடகாவில் இந்த வழக்கை தொடுத்த அந்த பெண்மணியுடைய பின்புலம் என்ன, அவர்களுடைய இது என்னங்கிறது அந்த அவங்களுக்கும் தெரியும். இங்கே உள்ள நீதியரசர் அவங்களுக்கும் தெரியும். இது இங்கே எல்லா நீதியரசர்களையும் பார்க்காங்கல்ல, பொதுவில் ஊடகங்களில் சோசியல் மீடியா எல்லாத்தையும் பார்க்காங்க. ஒருத்தரை வந்து ஒரு அம்மா தினசரி வீடியோ போட்டு உரண்டை இழுக்கிறதும், பொதுவில் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறதும், இதில் மோட்டிவ் என்ன? சேர்ந்து வாழணுங்கிறது மோட்டிவா? இல்லை. இந்த வழக்கில் சேர்ந்து வாழணுங்கிறது மோட்டிவ், கேரக்டரை காலி பண்ணணும். நீ என்ன தலைவர் ஆகிட்டியா, என்னை விட்டுட்டு போயிட்டியா, பெரிய ஆள் ஆயிடுவியா, விட்டுருவோனா அப்படிங்கிற மோட்டிவ் தான் இதில் இருக்குது. சேர்ந்து வாழணும்னா அப்போ வந்து ஊரை கூட்டி எல்லா தலைவர்களும் வச்சு ஒரு திருமணம் நடந்தது. அப்போ அந்த முன்னாடி போய் நின்று இவர் என்னை ஏமாற்றிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போது அந்த சீமான் அவர்கள் வந்து கயல்விழி திருமணம் நின்றுருக்கும். சரிதானே? அங்கே செய்யலை. செய்யாமல் இப்போ வந்து சொல்கிறதுங்கிறது அது அதில் நோக்கம் வந்து இது கிடையாது. ஒருத்தவங்களுடைய நிம்மதியை கெடுக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற நோக்கம். இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சுமூகமாக முடித்து வைக்கிறதுக்கு தான் ஓவரால் நம்ம விசாரித்தா நீதிமன்றத்துடைய பார்வையை பார்த்தா இந்த வழக்கு விரைவில் சுமூகமாக முடிய வேண்டும்.
சுமூகமாக முடியணும்னு பார்க்குறாங்க.
முடிகிறதுக்கான ஒரு வாய்ப்பை தான் இந்த வந்து வருத்தத்தை தெரிவிச்சிருங்க, ஒரு வருத்தம் தெரிவிச்சிருங்க. நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு தான் நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிற, அதில் ஒன்றும் தவறு இல்லை.
ஆமாம்.
நம்ம ஒரு தப்பான வார்த்தை பயன்படுத்தினோம்னா, ஆமாம் இந்த வார்த்தையை நான் தவறாக பயன்படுத்துகிறேன், இது தவறு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இந்த வழக்கை சுமூகமாக முடிக்கிறது ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையாக இருக்குங்கிறது நம்மளுடைய கருத்து.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்போம்ண்ணா. நன்றி.
நன்றி.